மகாலட்சுமிக்கு இவர்களை மட்டும்தான் பிடிக்குமாம். மகாலட்சுமியின் அருள் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட்டில் எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கிங்க. மகாலட்சுமி தனக்கு விரும்புவங்க கிட்ட மட்டும்தான் தங்குவாள். அப்படி மகாலட்சுமி விருப்பமுடன் ஆசையாக வாசம் செய்யும் இடங்கள் பற்றி வாங்க தெரிஞ்சுக்கலாம். மனிதர்கள் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மகாலட்சுமி எப்போதும் உறையும் இடமாக மஞ்சள், குங்குமம், கண்ணாடி, சீப்பு, பல வகைகள், தேங்காய், வெற்றிலைப்பாக்கு இதெல்லாம் இருக்குதுங்க. பெண்கள் விரும்பி அணியும் வளையல், கருகமணி, பீங்காஞ்சாடி இடங்களில் நீங்காது இருக்கிறாள். அழகு, மனோதைரியம், வேலைத்திறன், சரும சிந்தனை மிக்கவர், கோபம் அற்றவர், பெரியவர்களுக்கு பணிவிடை செய்பவர் ஆகியோர்களிடையே ஆண் பெண் வித்தியாசம் பாராமல் லக்ஷ்மி தேவி இருக்கிறாள். ஒரு காரியத்தை செய்தே தீர வேண்டும் என்ற வைராக்கியமும் செய்து முடிக்க முடியும் என்ற தைரியமும் உடையவர், தெய்வ பக்தி உள்ளவர், நன்றி உள்ளவர், ஐம்புலன்களை அடக்கியவர்களிடம் நித்திய வாசம் புரிகிறாள். சுறுசுறுப்பு மிக்கவர், பெற்றோரை பேணி காப்பவர்கள், அடக்கமுடையவர், அடுத்தவர் மனதை அறியும் திறமை உடையவர், காலத்தை வீணாக்காதவர் ஆகியோரிடம் திருமகள் இஷ்டப்பட்டு வசிக்கிறாள். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா உடல் மனம் சுத்தம் உள்ளவர்கள், அதே மாதிரி தியானம் செய்கிறதுல ஊக்கம் உள்ளவர், பலனை எதிர்பார்க்காது பணிபுரியிறவங்க, மனம் சோர்ந்து போகாதவரிடம் லக்ஷ்மி என்றும் தங்குகிறாள். சாமர்த்தியத்தை வளர்த்து கொள்பவரிடமும் சட்டென்று யோசித்து ஒரு முடிவு எடுத்து சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்பவரிடமும் ஆண் பெண் பாரபட்சமின்றி ஆசையாக லட்சுமி தேவி செல்கிறாள். தேவதைகள், பசுக்கள், பிரம்ம ஞானியர், சாதுக்கள், வேதம் தெரிந்தவர், எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துபவரிடம் நீங்காது வாழ்கிறார். கணவன் மனைவி அன்புடன் வாழும் குடும்பத்தில் நிரந்தரமாக வசிக்கிறாள். கணவனை எதிர்த்து பேசாத குடும்பமே கோவில். கணவனும் பெரியவர்களுக்கு தெய்வம் என்று நினைக்கும் பெண்ணை அவள் விரும்புகிறாள். வீடு, வாசல், பாத்திரம், பண்டத்தை நித்தம் சுத்தப்படுத்தி சமைத்து உணவை வீணாக்காத பெண்ணிடம் நிரந்தரமாக தங்குகிறாள். லக்ஷ்மி தேவியின் வெறுப்புக்குள்ளாவோர் சமைக்கப்பட்டதை சாப்பிடாமல் அல்லது விநியோகிக்காமல் வைத்திருந்து வீணாக்குபவரை அடியோடு லக்ஷ்மி வெறுக்கிறாள். விடியற் காலையிலும் மாலையிலும் இல்லத்தின் வாயிலில் நீர் தெளித்து கோலமிட்டு விளக்கேற்றப்படும் வீட்டிற்கு அவசியம் வருகிறாள்.
இந்த இரு வேளைகள்லையும் தவறாமல் தினமும் விளக்கேற்றி வைத்து மனமுகந்து தன்னை அழைக்கும் பெண்ணை லக்ஷ்மி ஒரு நாளும் உதாசீனம் செய்ய மாட்டார். அழகிய பெண், கற்புள்ளவள், ஆசாரம் உள்ளவள், எளிமையாக அலங்காரம் செய்து கொள்பவள் ஆகியோர் லக்ஷ்மிக்கு பிரியமானவர்கள். தானியங்கள், தானிய கிடங்குகள், தண்ணீர் குடம், தயிர், தேன், நெய் போன்ற பொருட்களில் திருமகள் வாசம் செய்கிறாள். யானை, அரசன், சிம்மாசனம், தாமரை குளம், எக்காலத்திலும் வற்றாத ஏரிகள், நதிகள், வாகனம், கன்னியர், ஆபரணங்கள், தாமரை முதலியவைகளில் அலைமகள் வாசம் செய்கிறாள். ஸ்ரீஹரியின் நாமம் எந்த இல்லத்தில் ஒலிக்கிறதோ அங்கு அவள் கட்டாயம் செல்வாள். விருந்தினரை உபசரிக்கும் குணம், மறை உணர்ந்தோரை மதிக்கும் குணம் கொண்டவர்களிடம் நீங்காது நிலைத்து நிற்கிறாள். நண்பர்களே, நீங்கள் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.